நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. கண்டினியூஸாக வீடியோ போட்டேன். இப்போ ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னா, என்னோட தலைவன் vijyakanth சார், அவர் பேரை கூட சொல்லலாமா என்னன்னு தெரில. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 முறை 3 முறை ஓட்டு போட்டிருக்கேன். 3மே நான் அவருக்கு தான் போட்டிருக்கேன். எங்கள் ஊருக்காரு, மதுரையில் பிறந்தவர். அவங்க அப்பா அம்மா எங்கள் ஊர், எங்கள் வில்லேஜில் பிறந்தவங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். 2-3 நாள் ஒரு நல்லா ஃபீல் பண்ணியாச்சு. உசுரோட இருக்கும்போது ஒரு ஓட்டு போட நாதி இல்லை. இப்போ எங்கே பார்த்தாலும் பாட்டு போட்டுட்டு பெருமையாக பீத்திக்கிட்டு திரிறாங்க. எவ்வளோ பேர் மீம் போட்டு, நான் இப்போ அதை பேச வரல. இப்போ என்னென்னா, நிறைய பேர் இந்த vijyakanth இறந்ததுக்கு வந்துட்டு அவர் பேரை யூஸ் பண்ணி யூடியூப்பில் தேவையில்லாமல் வீடியோ போட்டுட்ருக்காங்க. நான் முக்கியமாக நான் வீடியோவே ஒரு வருஷமாக பண்ணலை. என்னால் பண்ணாமலே இதை இருக்க முடியல. ஒரு சின்னதாக நான் ஒரு 2 பார்த்தேன், அதை மட்டும் நான் சொல்லிட்டு கிளம்பிடுறேன். vj siddhu உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கேன். இப்போ வீடியோ போட்டாருன்னா இப்போதைக்கு யூடியூப்பில் ட்ரெண்டிங்கில் தமிழில் இருக்கவர் அவர் தான். கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பார், அப்புறம் காணாமல் போயிடுவார், அது வேறு விஷயம். நேற்று 28ஆம் தேதி என் தலைவன் இறந்துருக்காரு. அவர் vj siddhu வந்துட்டு 27ஆம் தேதி வீடியோ போட்டிருக்காரு. 30ஆம் தேதி தான், 29ஆம் தேதி தான் அடுத்து வீடியோ போடணும் அவர், சரிங்களா? இவர் என்னன்னா, vijyakanth சார் இறந்தனால நாங்கள் வீடியோவை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. ஆக்சுவலாக அந்த vijyakanth இறந்த அன்னைக்கு இவர் வீடியோ போடுற நாளே கிடையாது. ஏன்னா vj siddhu video லிஸ்ட்டை எடுத்து பார்த்தாங்கன்னா, சேனலோட வீடியோ லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம்னா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு பக்கம் தான் வீடியோ கண்டினியூஸாக இருக்குமே தவிர ரெகுலராக வீடியோ இருக்கவே இருக்காது. vijyakanth 28ஆம் தேதி இறந்தது, 27ஆம் தேதி தான் vj siddhu video போட்டிருக்காரு. 27ஆம் தேதி போட்டவர் 28ஆம் தேதி அவர்கிட்ட வீடியோ இருக்க வாய்ப்பே கிடையாது, போடவே மாட்டார். சும்மா நம்ம vijyakanth பேரை யூஸ் பண்ணி, ஆகா இவருக்காண்டி இவர் வீடியோ போடாமல் தள்ளி வைக்கிறாரா, எவ்வளோ பெரிய நல்ல மனுஷன் அப்படின்னு பார்க்குறவங்க அவரை புகழ்ந்து பேசணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், நல்ல வீடியோ பார்க்கணும். ஏன் இந்த பொழப்பு? நீங்கள் எப்படி அந்த வீடியோவை போட போகிறது கிடையாது 28ஆம் தேதி. ஏன்னா நீங்கள் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு பக்கம் தான் வீடியோவே போடுறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு அதை இவரோட பேரை யூஸ் பண்ணி நீங்கள் நல்ல பேர் வாங்கிக்கணும்? ஆனாலுமே இந்த மாதிரி ஏமாற்றி மக்கள் காதில் செய்கிறவனை தான் நீங்களும் நல்லவேன்னு சொல்லி நம்புறீங்க. உண்மையாக இருக்கவனே போய் சேர்ந்துட்டீங்க, இந்த மாதிரி ஆளை தாண்டா நம்புறீங்க நீங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அண்ணன் gb muthu அவரும் vijyakanth பேரை யூஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆர்ஐபி டான்ஜிஆர் கூட தான் vijyakanth பேரை யூஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டார். ஆர்ஐபி வீடியோ மாதிரி ஃபுல்லாக அதில் அவரை பற்றி தான் பேசியிருந்தார். அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் இவரோட பேரை யூஸ் பண்ணி உள்ள வீடியோக்குள்ளே போய் பார்த்தா வேற ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அது சேனல் பேர் தெரியாது, டிபி போட்டோ குந்தாங்குருமா என்னமோ தெரியாமல் மறைமுகமாக வியூஸ் வாங்குற ஏகப்பட்ட சேனல் இருக்குது. ஆனால் நீங்கள் யார்? இந்த vj siddhu, gb muthu, நீங்களாம் யாருன்னு தெரியும். நீங்களே கேவல வியூஸ்க்காண்டி காசுக்காண்டி ஒரு நல்ல மனுஷன் பேரை இப்படி யூஸ் பண்ணுறது நியாயமா?